பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி அண்ணா சாலை, இதுலேருந்து நேராக விழுப்புரம் வரைக்கும் ஒரே ரோடு. வளவனூர்கிட்ட போயிட்டு பைபாஸு லெஃப்ட்டு கட் பண்ணால் கன்னியாகுமரி வரைக்கும் ஒரே ரோடு தான் அது. பாண்டிச்சேரி பாண்டிச்சேரின்றது ஒரு தனி மாநிலம். எல்லா ஊர்லேருந்தும் சில நாடுகள்லேருந்தும் இங்கே வருவாங்க. நல்லாயிருக்கும் இந்த சுற்றுலாத்தலம். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா சின்ன ஊர், எம்எல்ஏ அதிகம், ஒரு எம்பி, ஒரு முதலமைச்சர், சபாநாயகர் இருப்பாங்க. இங்கே அதிகமாகவே ரோடு தான் கொஞ்சம் கம்ப்ளைண்ட்டாக இருக்கும். சுற்றுலாத்தலம்னாலே கொஞ்சம் அந்த இடம் பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லா இருக்கணும். வர மக்கள் குறை சொல்லக்கூடாது. வாகன ஓட்டிகள் மெயினாக அவதிப்படக்கூடாது. இப்போ நிறையா பேர் பார்த்தீங்கன்னா காஸ்ட்லியான கார்லேயே சுற்றுறதுனால அவங்கள வந்து சாதாரணமாக ஆட்டோவில், டெம்போவில், டூ வீலரில் போகிறவங்களுடைய கஷ்டம் அவங்களுக்கு தெரியறது கிடையாது. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா அது நேராக பீச்சில் தான் போய் முடியும். பழைய கோர்ட்டு சொல்லுவாங்க, லா காலேஜு கோர்ட்டு இங்கே தான் இருந்தது. இந்த ஒயிட் டவுன்னு சொல்லுவாங்க, இது புல்வாரு, அது ஒயிட் டவுனு அப்படின்வாங்க. ஒயிட் டவுன்னாலே ஃப்ரெஞ்சு காலனி அழகாக இருக்கும். அந்த ஸ்டேஷனுக்கு ஒரு பெயிண்ட் அடிச்சுக்கிறாங்க பாருங்களேன். இதேமாரி லிசே ஸ்கூலு, அதாவது ஃப்ரெஞ்சு கற்றுக்கிற அந்த பள்ளிக்கூடம். ஃப்ரான்ஸில் நேஷ்னாலிட்டி பிள்ளைங்கள்லாம் அங்கே தான் ஃப்ரெஞ்சு கற்றுக்கும். நல்ல அழகான அமைதியான ஊர். இந்த ஊரில் அந்த ரோடு கம்ப்ளைண்ட்டு மட்டும் ஏன் வருதுன்றதே தெரியாது. ரோடு கம்ப்ளைண்ட்டாகவே இருக்கும். இப்போ இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த லா காலேஜ் சொன்னேன்ல, அதுக்கு முன்னாடி கெனால் வரும். அது வரைக்குமே ரோடு சரியாக இருக்காது. தெரிஞ்சு பீச் வரைக்குமே இருக்காதுன்னு நினைக்கிறேன். இடையில இடையில அந்த ட்ரைனேஜ் எல்லாம் முழுக்கா தூக்கின்னு வர இருக்கும். ட்ரைனேஜ் போட்ட பள்ளமும் இருக்கும் வேறு, ஒரு ஸ்கொயராக ரவுண்டாக இருக்கும் ஒரு பள்ளம். அதுக்கு என்ன வழிமுறைன்றது கையாளணும். இந்த ரோடுகளையும் சரி பண்ணணும். பேட்ச் ஒர்க் பண்ணுறதுனால ஒன்றும் கிடையாது, ஃபுல்லாகவே ரோடு போடலாம். இப்போ நம்ம வரி வசூலிக்கிறோம். இந்த வரி வசூலிக்கிறதே எதுக்குனாக்கா ரோட் டேக்ஸ். அதாவது இப்போது சாதாரணமாக ஒரு லேண்டு வாங்கினீங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா வச்சிங்களேன், ஒரு இருபதுக்கு அறுபது மனை பதிகிறோன்னா அதில் பத்தொம்போதாயிரத்தி சில்லற வந்து ரோடு டெவலப்மெண்ட் சார்ஜுன்னு தான் போட்டிருக்கோம். மீதி தான் சார்ஜஸ். அப்போ இந்த ரோடு டெவலப்மெண்ட் சார்ஜினால அந்த ரோடை வந்து சரி பண்ணணும். அதேமாரி வாகனம், ஒரு ஒரு வாகனத்துக்கும் பதினஞ்சு வருஷம் ஓன் போர்டுக்கும், டீ போர்டுனா மூணு வருஷம் அஞ்சு வருஷம்ன்ற மாரி டேக்ஸ் வசூலிப்பாங்க. அது எதுக்குன்னா இந்த ரோடுக்கு தான். வாங்க அந்த ரோடை காட்டுறேன். இந்த ட்ரைனேஜ் சொன்னல, அதை பாருங்கள், அது இருக்குல்ல, வண்டி ஓட்டிகிட்டே இருக்கும்போது திடீர்னு பொடுக்குன்னு இருக்கும். அதேமாரி அந்த பேட்ச் ஒர்க் இதை போட்டிருக்காங்க பிட்டு பிட்டா பிட்டு பிட்டா போடவே தேவையில்லையே, அது முழுசாக ஒரு ரோடு போட்டுடலாம் அழகா. இந்த இடம் பேர் கம்பன் கலையரங்கம் சொல்லுவாங்க. இது இந்த பஸ்ஸெல்லாம் திரும்புகிற இடம். இந்த எல்லா இடமும் பாரு. இதை நான் பொதுமக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக இல்லை, இந்த ஏரியாவுக்கு யார் இது சம்மந்தப்பட்டவங்க இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். ஆனால் அவங்க அந்த சைடு வந்து ரொம்ப நாளாக இருக்கலாம், இல்லை வந்து வந்து போயிருக்கலாம், அதுக்கான சுச்சுவேஷன் வராமல் இருந்திருக்கலாம். மெயினாக நம்ம சுற்றுலாத்தலம், அதாவது ஸ்மார்ட் சிட்டின்ற பேரில் இன்றைக்கி எல்லாமே டெவலப் பண்ணிகிட்ருக்காங்க. அதெல்லாம் பண்ணட்டும் ஒரு பக்கம். அதுக்கு முன்னாடி இந்த ரோடெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணிடணும். எவ்வளோ மழை பெஞ்சாலும் சரி, இந்த புஸ்ஸி ஸ்ட்ரீட்டில் கொஞ்சமாக மழை பெஞ்சாலும் நிறையா மழை பெஞ்சாலும் தண்ணி நிற்க ஆரம்பிச்சிடும். முட்டிக்கால் அளவுக்கு தண்ணி நிற்கும். அதையும் சரி பண்ணணும். ரோடுகளையும் சரி பண்ணணும். தெரியுதுங்களா ட்ரைனேஜெல்லாம்? ஒரு பள்ளம் எடுத்தாங்க ஒயர் போட, அதையும் மூடலை. பார்த்தீங்கன்னா இந்த கடைசி வரைக்குமே இந்த குறை இருக்க தான் செய்யும். பாருங்க, இது எதுக்கு இந்த ட்ரைனேஜ் வெளியே வருது? இதுனா தெருவா? இது மெயின் ரோடு இல்லை. மெயின் ரோட்டுக்கு என்ன பண்ணணுமோ அதானே பண்ணணும். அதை பாருங்க, நல்ல அகலமான ரோடு இது. ஆனால் ஈவினிங் டைமில் ரெண்டு பக்கமும் வண்டியை நிறுத்தி என்ன பண்ணுவாங்கன்னா, இது ஒரு இருபது அடி ரோடு மாரி ஆக்கிடுவாங்க. ஃபுல் வீடியோ போர் அடிக்கிறவங்க டெலிட் பண்ணுங்கள், பார்க்குறவங்க ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணாதீங்க, ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணுறதுக்காக இந்த வேலையை நான் செய்யலை. பொதுவாக பொதுமக்களுக்காகவும் மற்ற மாநிலத்திலேருந்து வரவங்க நம்ம மாநிலத்தை குறை சொல்லிடக்கூடாதுன்றதுக்காகவும் தான் இந்த வேலையை செய்கிறேன் நான். இதெல்லாம் போட்டாங்க, அப்படியே பிட்டு பிட்டாக விட்டு வச்சுக்கிறாங்க. இப்போ இந்த பள்ளம் எடுத்தாங்க, அப்படியே விட்டாங்க. இங்கே ஒரு பள்ளம் எடுத்தாங்க. ஸ்பீடு பிரேக்கராக பள்ளமானு தெரில. அது நம்ம நேராக வெளி உலகத்துக்கு போய் ஒரு நல்லதை சொல்லக்கூடாது. ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா நம்ம வீட்டில் இருக்கிறவங்களெல்லாம் சரி பண்ணணும். அடுத்தது என்ன பண்ணால் தெருவில் இருக்கிறவங்களாம் சரி பண்ணணும். அப்புறமா என்ன பண்ணணும்னா ஊரில் இருக்கிறவங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்டெப்பாக போகணுன்னாங்களே அந்தமாரி அவங்கவுங்க தொகுதிகளை அவங்கவுங்க வந்து கரெக்டாக அதை கொஞ்சம் பராமரிச்சுக்கிட்டாலே போதும். ஸ்ட்ரீட்டு ஃபுல்லாகவே புஸ்ஸி ஸ்ட்ரீட்டு தான் இது. புஸ்ஸி ஸ்ட்ரீட் ஷார்ட் ஃபார்ம், ஷார்ட்டாக இருக்கும் அந்த நேமு. ஆனால் ஃபுல் நேம் என்னென்னா லால் பகதூர் சா சாஸ்திரி ஸ்ட்ரீட். லால் பகதூர் சாஸ்திரி வீதின்னு சொல்லுவாங்க அது பாண்டிச்சேரி. தெரியுதா? பேட்ச் ஒர்க். அந்த இடத்துல அடிக்கடி பள்ளம் விழுவும், ஏன் விழுவுதுன்னு தெரியல. இந்த ட்ரைனேஜ் சொன்னல, நிறையா இடத்துல அது மாரி இருக்கும். இது பாருங்க, இங்கெல்லாம் பேட்ச் ஒர்க்கு தான்.
நான் யாரையும் குறை சொல்ல விரும்பலை. நம்ம வேலையை நம்ம கரெக்டாக செஞ்சோன்னா எல்லாமே நல்லா இருக்கும்னு சொல்ல விரும்புகிறோம். இன்ஷா அல்லாஹ் இது என்ன ஏதுன்னு பார்த்து அது நல்லபடியாக முடிவெடுங்க. அழகான முறையில் ரோடை போடுங்க. அதை அடிக்கடி பராமரிங்க. இந்த இடம் வரைக்கும் முடியும். இப்போ கெனால் சொன்னல, அதான் கெனால். இது வந்து ஓல்டு லா காலேஜ் இருந்த இடம். இப்போ இடிச்சிட்டாங்க. என்னவோ கட்ட போகிறாங்க, என்ன கட்ட போகிறாங்கன்னு தெரியல. இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் இங்கேருந்து ஒரு நூற்றி ஐம்பது இரநூறு மீட்ரு போனால் பீச், நேராக கடல் தான் அது. தெரியுதுங்களா? அந்த குகை மீறிக்கிறது தான் கடல். அதுக்கு முன்னாடி கோர்ட்டு ஒன்று இருக்கும். அதாவது எப்படி சொல்கிறது, சிவில் கோர்ட் இப்போ ஆக்கிட்டாங்க. முன்னாடி அதான் கோர்ட்டு. இப்போ புது கோர்ட் வந்து இந்த பக்கம் மயிலார்பேட்டை போகிற வழியில் வந்துடுச்சு. அந்தோனியார் கோயில் சிக்னல்னு சொல்லுவோம். இப்போ இந்த இந்த ரோடை பற்றி மட்டும் நான் ஒரு விஷயம் சொல்லணும். என்ன விஷயம்னாக்கா, இங்கே வந்து அசம்பிளி இருக்குது, சட்டசபை, கவர்னர் மாளிகை, சட்டசபை எல்லாமே இது உள்ளதான். இது வந்து ஃப்ரெஞ்சு காலனின்னு சொல்லுவாங்க. இப்போ இது இந்த ரோட்டில் தான் வர வர விஐபி பூராமே இந்த ரோட்டில் தான் வருவாங்க. வேறு ரோட்டு வழியாக யூஸ் பண்ண முடியாது. என்னத்துக்குனாக்கா எல்லாம் மார்க்கெட் ஏரியான்றதுனால அவங்க அதிகமாக யூஸ் பண்ணுற ரோடே இதுதான். இங்கேருந்து நேராக விழுப்புரம் வரைக்கும் ஒரே ரோடு. அங்கேருந்து விழுப்புரத்தில் இப்போ புது பைபாஸ் போட்டாங்க வளவனூர்கிட்ட. அதில் லெஃப்ட் எடுத்திங்கன்னா கன்னியாகுமரி வரைக்கும் ஒரே ரோடு. இந்த ரோடை ஏன் பராமரிக்காமல் அப்படியே வச்சுருக்கிறாங்க? இது சம்மந்தப்பட்டவங்க யாரோ அதை வந்து இந்த இடத்த பார்த்து அந்த ரோட்டை வந்து சரி பண்ணுங்க. ரெண்டு பக்கம் பார்க்கிங் இல்லாமல் ஒரு சைடாக பார்க்கிங் ஆக்குங்க, பார்க்குறதுக்கு அழகாக தெரியும். மெயினாக ஒரு விஷயம், இப்போ கொச்சின்லாம் போனேன் நான், ஒரு பதினஞ்சு நாள் தங்கியிருந்தேன் கொச்சினில். அங்கே பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், ரெண்டு பக்கமும் வண்டிங்களே நிறுத்தக்கூடாது. பத்து பதினஞ்சு நிமிஷம் நின்றுச்சுன்னா ஃப்ளாஷ் அடித்து ஃபைன் போட்டுரும். பார்க்கிங்கு பார்க்கிங் எங்கே இருக்குதோ அங்கே மட்டும்தான் நிறுத்தணும். ஒவ்வொரு கடைக்காரங்க வாசல்லையும் அவங்க பார்க்கிங் வச்சுருக்கிறாங்க. ஒரு கடை கட்டுறாங்கன்னா அவங்க பார்க்கிங்கோடையே கட்டி வச்சுருக்காங்க. இங்கே இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே பார்க்கிங்கே கிடையாது. நடந்து போகிற கொரட்டில் கூட இன்றைக்கி ஃபுல்லாக டூ வீலர் ரெண்டல் இருக்குது. நடந்து எதில் போவாங்க மக்கள்? ஆனால் அப்புறம் அவங்களுக்கு நடக்கிறதுக்கு நடப்பாதை இல்லைனாக்கா, அந்த நடப்பாதை இல்லைன்னா அவங்க எங்கே போவாங்கனாக்கா அந்த ரோட்டு மேலே தான் நடந்து போவாங்க. நடப்பாதை ஃபுல்லாக இப்படி இருக்குதா தெரியுதுங்களா? மரம் முளைஞ்சிருக்குது, அது முன்னாடி பேரிகார்டு இருக்குது. இதெல்லாம் நடப்பாதை. இதெல்லாம் நடப்பாதை இதெல்லாம் இப்படி இருந்ததுன்னா அவங்க ரோட்டில் தான் நடந்து போவாங்க. ரோட்டில் நடந்து போனால் அது டிராஃபிக் தான் ஆகும். இன்ஷா அல்லாஹ் எனக்கு தெரிஞ்சதை தெரியப்படுத்திட்டேன். இது சம்மந்தமாக யார் என்ன செய்யணுமோ அவங்க நல்ல விதமாக அழகான அழகான முறையில் இந்த பாண்டிச்சேரியை அழகுபடுத்திக்கிட்டே இருங்க. இன்னும் மேலும் மேலும் நிறையா சுற்றுலா பயணிகள்லாம் வருவாங்க. பாண்டிச்சேரிக்கு இன்னும் நிறைய நல்ல பேர்களும் கிடைக்கும்.
இன்ஷா அல்லாஹ் பாருங்கள், எனக்கு தெரிஞ்ச தெரியப்படுத்திட்டேன். மேற்கொண்டு நீங்கள் தான் முடிவு எடுக்கணும். நல்லபடியாக முடிவெடுத்து நல்லபடியாக அழகுப்படுத்தி நல்லபடியாக வச்சிங்க. சாலை தான், சாலை நல்லா இருந்ததுன்னா அந்த ஊரும் நல்லாயிருக்கும், பேரும் நல்லாயிருக்கும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனின் சாந்தியும் சமாதானமும் குறையின்றி நிறைவாக உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தார் மீதும் உண்டாகட்டுமாக. ஆமீன்.